City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ரகு கோவிந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். மாமா பாலாஜி பாபு, நீங்கள் வந்திருக்கிறீங்க.
பாபாஜி பாபு.
அவங்க குடும்ப விவரங்கள் சொல்லுங்க.
அக்கா வந்து லதா.
சரி
அக்கா பையன் படித்தது வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி,
இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது வந்து டாடா கன்சல்டன்சி ஆஸ்திரேலியாவில்.
ஓகே,
சேலரி வந்து 5,50,000 per month earn பண்ணுறாரு.
ஓ சரி சரி.
நல்லா ஃபேமிலியை பார்த்துக்கிற மாதிரி ஒரு பொண்ணு.
எங்கே செட்டில் அவர் ரகு கோவிந்த்?
இப்போ ஆஸ்திரேலியாவில் தான் இருக்கார்.
சரி
அவங்க ரெண்டு பேரும் லைக் பண்ணால் திருப்பி இந்தியாவுக்கு கூட வந்துடலாம்.
சரி, ஓகே,
நாயுடு கம்யூனிட்டி இல்லை நாயுடுவில் எந்த இதாக இருந்தாலும் எந்த பிரிவாக இருந்தாலும் ஓகே.
சரி, ரைட், ஓகே. ரகு கோவிந்துக்கு நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பெண் கல்யாண மாலை மூலமாக அமைஞ்சிருவாங்க. வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரகு கோவிந்த், வயது 34, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவர். சொல்யூஷன் ஆர்கிடெக்டாக ஆஸ்திரேலியாவில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ரகு கோவிந்த் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 986719. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சஞ்சனா ராணி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 23. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 985438. பிஎஸ்சி பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. டிகிரி அல்லது அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சஞ்சனா ராணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ட்வின்ஸ். சஞ்சிதா லக்ஷ்மி மேலும் சஞ்சனா ராணி விரும்புகிற மாதிரி அருமையான ஃபேமிலியிலேருந்து ட்வின்ஸாக மணமகன்கள் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சஞ்சிதா லக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 23. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 985439. BSc பண்ணியிருக்கிறாங்க. கோயம்புத்தூரில் ஃபுட் குவாலிட்டி அனாலிஸ்டாக இருக்கிறாங்க. டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சஞ்சிதா லக்ஷ்மி பொறுத்த வரைக்கும் அவங்க ட்வின்ஸ். சஞ்சிதா லக்ஷ்மி மேலும் சஞ்சனா ராணி விரும்புகிற மாதிரி அருமையான ஃபேமிலியிலிருந்து ட்வின்ஸாக மணமகன்கள் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 24, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் MBBS முடித்து ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக இருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 25 வயது முதல் 29 வயதுக்குள் ஆஸ்திரேலியாவில் மருத்துவராக பணிபுரியும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9361707484.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை 13, 14 சென்னையில்.
சென்னை ட்ரிப்ளிகேன் வாலாஜா சாலை கலைவாணர் அரங்கில்.
ஜூலை 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட்.
மாலை 5 மணிக்கு சன் டிவி கல்யாண மாலை பேச்சரங்கம், பெண்மையை போற்றுவோம், சாதனை பெண்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சி.
ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
பேராசிரியர் பத்மஸ்ரீ சாலமன் பாப்பையா தலைமையில் இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே மகிழ்ச்சியையே. வெட்டிங் அண்ட் பியாண்ட் சிறப்பு பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவங்க கண்ட கல்யாண கனவுகள்லாம் இன்றைக்கி தான் மேடையில் நிஜமாயிட்டு இருக்குயா. முன்னாடிலாம் அப்படியெல்லாம் ஆகவே இல்லை. ரிசப்ஷன் மேடையை பார்த்தீங்கன்னா டிஆர் சார் போட்ட படத்துக்கு போட்ட செட்டு மாதிரி இருக்குயா. ஸ்மோக் எஃபெக்ட்லாம் கொடுக்குறாங்க, பார்க்கறதுக்கே மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இன்னைக்கு திருமண நிகழ்வுகள் மகிழ்ச்சின்னு சொல்கிறதுக்கு என்னை விட பொருத்தமான ஒரு ஆள் இல்லையா?
இங்கே சொல்லுங்க.
ஏன்னு கேளுங்களேன்.
ஆ.
எனக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
ஏ அப்பா, ஆ, உங்கள் வீட்டில் வந்திருக்காங்களா?
அவங்க ஊரில் இருக்காங்க ஐயா.
அதான் இவ்வளோ துணிச்சலாக பேசுறீங்க. ஆ.
கல்யாண மாலை நிகழ்வில் என்னுடைய கல்யாண நாள் அன்னைக்கு இப்படி திருமண நிகழ்வுகள் மகிழ்ச்சின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பேர் ஐயா.
ஆ.
அது எத்தனை பேருக்கு வாய்க்கும்?
ஆஹா, ஆ.
எனக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதை நினச்சி எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என்னுடைய மாமியார்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கும் மிகப்பெரிய சந்தோஷம் ஐயா.
நல்ல மாப்பிள்ளை சிக்கியிருக்காருன்னு நினைப்பாங்க.
நான் வந்து அமெரிக்காலேருந்து இங்கே வந்ததே என்னுடைய அண்ணன் பையன் கல்யாணத்துக்கு தான் ஐயா. எங்கள் குடும்பத்தில் என்னையும் சேர்த்து 7 பேர், நாங்கள் எல்லாம் மொத்தமாக சேர்ந்தோம்னா 22 பேர் பஸ் வச்சு தான் எல்லா இடத்துக்கும் போகணும். அந்த மாதிரி பெரிய குடும்பம் ஐயா.
ஓ
ஆனால் இந்த கல்யாணத்துக்கு வந்தபோது எங்களுடைய 2ஆம் தலைமுறை கல்யாணம், நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு கல்யாணம் ஐயா. அப்படி 22 பேரையும் ஒன்றா உட்கார வச்சு எங்கள் அண்ணி நடுவில் உட்காந்து ஒவ்வொருத்தருக்காக பரிமாறி நாங்கள்லாம் சிரித்து சந்தோஷப்பட்டு இருக்கிறதுனால அந்த அந்த காட்சி இருக்குது, தெய்வ தரிசனம் ஐயா.
ஆய் அதேப்பா.
அது மேலேருந்து எங்கள் அப்பா அம்மா அப்படியே எங்களை வாழ்த்திருப்பாங்க.
ஆ ஆஹா
அத்தனை பேருக்கு அமையும் இவ்வளோ பெரிய குடும்பம், இவ்வளோ பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது. நலங்குன்னு ஒன்று வச்சாங்க ஐயா பையனுக்கு. முன்னெல்லாம் சின்ன பசங்களாம் பண்ண விட மாட்டாங்க. நான் எங்கள் மாமியார் வீட்டில் கற்றுக்கிட்டதெல்லாம் செஞ்சு அப்படியே அழகழகாக நலுங்கு வச்சேன்.
ம்
எல்லாரும் கேட்டாங்க, டேய் எங்கடா கற்றுக்கிட்ட, அமெரிக்காலேருந்து வந்துட்டு சூப்பராக நலுங்கு வைக்கிற. நமக்கு அதில் ஒரு பெருமிதம், நம்மளும் மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தோம்.
ஆ
அதாவது என்னென்னா, கல்யாணன்றது அது ஒரு ஈவெண்ட் இல்லையா, அது ஒரு இமோஷன்.
ஹாய் ஆ
அந்த இமோஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரிந்து போன குடும்பங்கள் சேர்ற ஒரு இடமா இருக்கும், பல உறவுகளின் சங்கமமாக இருக்குது அது. எல்லாரும் இந்த அவசர உலகத்தில் கொஞ்சம் இளப்பாறுகிற ஒரு இடமாகவும், சோகங்களை செலவழித்து சந்தோஷங்களை சேமிக்கின்ற ஒரு ரீசார்ஜ் நிலையங்களாக இன்றைக்கி திருமண நிகழ்வுகள் மாறி இருக்குதுன்றதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஆஹா
அதில் சொல்கிற மாதிரி, மாதரார் தங்கள் மகள் என்று பார்த்திருக்க, மாப்பிள்ளை மனம் வந்து மணமறையில் காத்திருக்க, காதலால் மெல்ல கால் பார்த்து நடந்து வர, கண்ணியவள் கையில் கட்டி வைத்த மாலை தர, காலை திருக்கரத்தில் கனகமணி சரம் எடுக்க, ஆனந்தம் பாடி என ஆண்டோர் குரல் பிறக்க, கொட்டியது மேலும் குவிந்தது கோடிமலர், கட்டினால் மாங்கல்யம், மனை வாழ்க துணை வாழ்க குலம் வாழ்க, கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க. இப்படி மங்கள இசையும் ஒளியூட்டும் விளக்குகளும் முளைப்பாரியும் உறவை ஒன்று கூட்டுதலும் இனிய தமிழ் திருமணங்களாக இன்னைக்கு வந்து திருமண நிகழ்வுகள் மாறி இருக்குதுன்றதை மட்டும் சொல்லி, இன்றைய திருமண நிகழ்வுகள் என்றும் மகிழ்ச்சியை தருகின்றன என்ற தீர்ப்பை நீங்கள் வழங்கவில்லை என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ அமெரிக்காவிலிருந்து வந்து நமக்கு ஆணையிடுறாரு, தீர்ப்பு சொல்லுங்கன்னு. ஆனால் ரொம்ப அருமையாக ஒரு திருமணத்திற்காக இங்கே வந்திருக்கிறார். வந்து திருமண நிகழ்வுகளில் என்னென்ன இருக்குது, எப்படி மகிழ்ச்சி தருதுன்றதை அனுபவிச்சிருக்கார். அந்த அனுபவத்தை தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிறார் அவர். முன்ன மட்டும் எப்படி இருந்ததோ தெரியாது, ஒரு தலைமுறையை கொண்டாடுறாரு. எங்கள் அப்பா படத்தை பாருங்கள், என் திருமணத்தை பாருங்கள், என் பிள்ளைகள் திருமணத்தை பாருங்கள், பார்த்தா எத்தனை மாற்றம் இருக்குது, என்ன உற்சாகம், என்ன ஆனந்தம் அப்படின்னு அவர் கதையை முடிச்சிட்டார். சின்ன பிள்ளைகளை கேட்டாச்சு, வெளிநாடுகளை கேட்டாச்சு, உள்நாட்டுக்குள்ளே என்னதாப்பா இருக்குது?
நம்ம ஊருக்குள்ளே என்ன நடக்குது? உள்ளபடியே இது அழுத்தந்தானா இல்லை ஆனந்தம் தானா? எங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கப்பா. பாரதி வாங்கப்பா, மன அழுத்தமா வாங்க.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மகிழ்ச்சியையே என்று பேசிய கலிபோர்னியா திரு ஜேசு சுந்தரமாறனுக்கு மன அழுத்தத்தையே என பதிலளிக்க வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Sun TV Kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் இளங்கோ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். குடும்ப நண்பர் பாண்டியன் நீங்கள் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் ஈரோட்டிலேருந்து வரோம்.
Very good.
நாங்கள் டூ வீலர் மெக்கானிக்கு.
சரி
அண்ணனுக்கு வந்து ஒரு துணைவி வேணும்.
சரி,
நல்ல ஒரு அண்ணி எனக்கு வேணும்.
Very good.
நான் அண்ணன்ட்ட வேலை கற்றுக்கிட்டேன்.
சரி, எக்ஸலண்ட்.
இப்போ நான் தனியாக ஒர்க் ஷாப் வச்சுட்டேன்.
சொல்லுங்கள் இளங்கோ. ஓகே.
எனக்கு தங்கச்சி ஒன்று, அக்கா ஒன்றுங்க. இருவருக்கும் திருமணம் ஆகிவிட்டது.
சரி.
நாங்கள் வந்து கொங்கு வேளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
சரி.
முத்தன் குலங்கனுங்க. எனக்கு அம்மாவையும் என்னையும் நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மனைவி அமையணுங்க.
சரி.
நான் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்குறேங்க.
சரி.
ஆட்டோ கன்சல்டிங் ஃபைனான்ஸ் வச்சுருக்குறோம்.
ஈரோட்லேயே?
ஈரோட்லேயே வச்சுருக்குறேங்க.
Okay okay.
30 வருடமாக தொழில்.
30 வருஷமாக?
30 வருஷமாக தனியாக தொழில் பண்ணிகிட்ருக்கோம்.
Very good, very very good.
நல்லா பண்ணிகிட்ருக்குறேங்க.
Right, okay. நிச்சயமாக நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல மனைவி உங்களுக்கு அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
ஓகே.
PPK Ilango, வயது 48, டிப்ளமா முடித்தவர், சொந்த தொழில் செய்பவர். இவர் ஓரளவு படித்த குடும்ப பாங்கான மணமகளை எதிர்பார்க்கிறார். இளங்கோ பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 956590. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கிருஷ்ணபிரியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1005181. BE பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சைபர் செக்யூரிட்டி அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கிருஷ்ணபிரியா நினைக்கிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் மோகன்ராஜ் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 981106. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டேட்டா அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. மோகன்ராஜ் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் இன்று வேலூர் டார்லிங் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே என பேச வருகிறார் திருமதி பாரதி பாஸ்கர்.
அன்பும் அறிவும் வாய்ந்த நடுவர் அவர்களே, மேடையிலே இருக்கின்ற பேச்சாளர் பெருமக்களே, மிக மிக சிறப்பாக இந்த வெட்டிங் அண்ட் பியாண்ட் என்கின்ற மாபெரும் நிகழ்வை நடத்துவதற்கு துணை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அனுசரணையாளர்களே, அத்தனை பேருக்கும் பணிவின் வணக்கங்கள். நடுவர் ஐயா அவர்களே, முதல்ல என்னுடைய அணியின் சார்பில் ஒரு விளக்கம். நாங்கள் 3 பேரும் திருமணம் என்ற அமைப்புக்கு எதிரானவர்கள்லாம் கிடையாது. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு என்று வள்ளுவன் சொன்னதை இரு கை கூப்பி வணங்கி ஏற்றுக்கொள்ளுவதுதான் எங்களினுடைய கொள்கையும் கூட. ஆனா இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, இதன் வழியாக இதன் ஊடே செல்லுகிற போது எவ்வளவு அழுத்தங்கள் இருக்கிறது என்ற உண்மையை பேசுவதற்காக நாங்கள் 3 பேரும் வந்திருக்கோம் ஐயா. இப்போ அந்த அணியில முன்னாடி பேசின ஜேசுமாறன் அவர்களுக்கு மணநாள் வாழ்த்துக்களை மகிழ்வோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீட்டுக்காரம்மாவை அமெரிக்காவில் விட்டுட்டு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு இங்கே வந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப வெள்ளந்தியா ஒரு சித்தப்பாவா ஒரு திருமணத்துக்கு வந்திருக்காரு. அதற்காக இவ்வளவு செலவழித்து கொண்டு வந்து அங்கே அந்த அந்த நிகழ்வுகளில் ஈடுபட்டு நலங்கெல்லாம் நல்லா வச்சிருக்காரு. நம்ம ஊர் பயப்பிள்ளைகளுக்கு கூட வைக்க தெரியல, ராஜா சார் கேளுங்க, அவருக்கு தெரியாது. ஜேசுமாறன் அதெல்லாம் கற்றுக்கிட்டு அழகா. அதனால் அவரை, அவருடைய குடும்பத்தினரை மனப்பூர்வமாக நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஏன் அவ்வளவு மகிழ்ச்சியாக ஜேசுமாறன் வந்து ஒரு திருமணத்தில் கலந்துக்கிட்டு போயிருக்காருன்னா, 2 வாரத்தில் திரும்பி போயிடலாம், அவ்வளோதானே. 2 வாரம் தானே லீவு. இந்த 2 வாரத்தில் திருமண வேலை மாத்திரம் இல்லை, அமெரிக்காவிலேருந்து வர்றவங்களுக்கு பல வேலை இருக்கும். பல் டாக்டர்கிட்ட போகணும், மூட்டு வலி டாக்டர்கிட்ட போகணும், புடவை வாங்கணும், இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு 2 நாள் 2.5 நாள் கல்யாணத்தில் கலந்துக்கிட்டு கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாகன்னு பாட்டெல்லாம் பாடிட்டு நீங்கள் போயிடுவீங்க ஐயா. இங்கே இருக்கிறவனுக்கு இல்லை பிரச்சனை தெரியும். நீங்கள் ஒரு விருந்தினராக ஒரு திருமணத்தை பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திருமணத்தை பண்றாரு உங்க அண்ணன், அவர்கிட்ட விசாரிச்சுட்டு பேச வந்தீங்களா? இப்ப அவர் சொல்றாரு, திருமணம் என்பது ஒரு நல்ல கண்டுபிடிப்பு. அந்த வார்த்தை பாருங்க, சரியான அமெரிக்க வார்த்தை அது. எல்லாமே அவங்களுக்கு கண்டுபிடிப்பு தான்.
திருமணம் என்பது ஒரு நல்ல கண்டுபிடிப்பு. காதல் என்பது தானே எழுந்து வருகிற ஒரு உணர்வுன்னு உங்களுக்கு சொல்ல தோணலை பாருங்க, அது ஒரு கண்டுபிடிப்பு. உங்களுக்கு தெரியுமா ஜேசு, ஒவ்வொரு கண்டுபிடிப்புக்கும் பின்னால் ஒரு விலைப்பட்டியல் இருக்கிறது என்பதுதான் அமெரிக்கா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற பாடம். இப்போ முதல்ல நமக்கு தெரியும், ஓ இப்படிலாம் கண்டுபிடிச்ச, பின்னாடி பார்த்தா ஒரு சீட்டு இருக்கு, விலை சீட்டு. அந்த விலை சீட்டு ஆண்டுதோறும் ஏறிக்கொண்டே போகிறது. எல்லாரும் ஒரே கலர்ல புடவையும் ஜிப்பாவும் வாங்கி அவர் வீட்டு கல்யாணத்துல போட்டுக்கிட்டாராம். வாழ்த்துக்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் வித்தியாசம் தெரிஞ்சுதா சார்? எல்லா குடும்பத்திலையும் இதை அஃபோர்ட் பண்ண முடியுமா சார்? என்ன சார் நீங்க, சில குடும்பங்களை தான் சார் செய்ய முடியும். உங்க குடும்பத்துல இதை செஞ்சீங்க, எனக்கு அதுல ரொம்ப மகிழ்ச்சி, அதுல வாழ்த்துக்கள். எல்லாராலையும் செய்ய முடியலையே சார். ஆனா இப்படி செய்து செய்து சில குடும்பங்கள் ஒரு பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணிடுறீங்க. அப்ப கீழே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா ஐயோ அவங்க செஞ்சிருக்காங்க, ஏன் என் வீட்டு கல்யாணத்துல செய்ய முடியல அப்படின்னு எல்லாரும் ஆசைப்படுகிற போது கையை விட்டு செலவு செய்கிற எல்லார் கையிலும் அந்த பணம் இருக்குமா? அது அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் தராதா என்பதை ஜேசுமாரன் அவர்களே, உங்களுக்கு இனிமே வாய்ப்பில்லை. ஆனா உங்களுக்கு பின்னாடி வருபவர் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். உடனே இங்க வந்த உடனே kalyanamalai மோகன் சார் முகத்தை பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு உள்ள இருக்கிற உதப்பு எங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. சிரிச்ச மாதிரியே தான் இருக்க முடியும், வேற எப்படி இருக்க முடியும்? டைட் க்ளோஸ் அப்பில் எப்போ பாரு கேமரா இருந்தால் சிரிச்ச மாதிரியே தான் இருக்க முடியும். உள்ள உதைக்குது இல்லை, நிகழ்ச்சி முழுக்க முடிஞ்சு கடைசி கம்பளத்தை உதறி எடுத்துட்டு போற மட்டும் அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு தான் தெரியும். அமெரிக்காவிலேருந்து 2 வார லீவில் வரவங்களுக்குலாம் தெரியாது சார். ஏன் திருமணங்கள் இப்போது பெட்டராகிக்கிட்டே வருதுன்னா, பெண்கள் கையில் அந்த சாய்ஸ் வந்துருச்சு. இதற்கு அந்த 2 பெண்கள் தான் பதில் சொல்லணும். ஒரு பெண் ஏற்கனவே பேசியாச்சு, அது எப்படி பதில் சொல்லும்? என்னத்தான் சொல்றாரு, பதில் சொல்லணுமாமா. இதுக்கு பெண்கள் கையில் சாய்ஸ் வந்துருச்சு, அதனால நீங்க சந்தோஷம் தானே படணும். சந்தோஷம் இல்லை சார், பெண்கள் கையில் சாய்ஸ் வந்துருச்சு, ஆனா எங்களுக்கு சந்தோஷம் இல்லை. ஏன்னா இந்த வயதிலிருந்து எங்களுக்கு என்ன உதப்பா இருக்குன்னா, பெண்கள் கையில சாய்ஸ் வந்துருச்சு இல்ல, அவ தானே முடிவு பண்றா. எங்களுக்கு என்ன பிரச்சனைனா, எந்த பையனுமே வேணாங்கிறா சார், நான் என்ன சார் செய்யறது? அந்த அந்த பாப்பா பேசும்போது அதை நல்லா பேசிச்சு அந்த பாப்பா, அதுக்கு வாழ்த்துக்கள். ஆனா அந்த மாதிரி ஒரு சாமர்த்தியசாலியான பெண்ணை என்னுடைய 25 வருட பட்டிமன்ற வாழ்க்கையில் நான் சந்திச்சதே இல்லை. ராஜா சாருக்கு எதிராகவே பேசுறேன்னா எத்தனை பேருக்கு எதிராக பேசியிருக்கேன். ஆனா அந்த பிள்ளை பேசிச்சு பாருங்க, அப்படி ஒரு சாமர்த்தியசாலி என் வாழ்க்கையில் இதுவரை நான் சந்தித்ததே இல்லை. எங்கேருந்துமா வரீங்க? கும்பகோணமா? அப்பா அம்மா வந்திருக்காங்களா? வந்திருக்காங்க. தெரியும். எப்படி தெரியும்னா, பேசுகிற மாதிரி பேசி நடுவில் ஒரு பிட்டு போடுது. கல்யாணத்துக்கு கார் வேண்டும் என்றால் கூட இந்த இடத்திலேயே இந்த ஈவெண்ட்டிலேயே ஏற்பாடு செய்ய.
அவ்வளவு அவசரம்.
அப்புறம் அவசரம் இல்லையா? அப்பா அம்மாவுக்கு பட்டிமன்றம் மூலமா செய்தி விடுக்குது அந்த பிள்ளை. பெண்கள் முடிவெடுக்கிற இடத்துக்கு வந்து விட்டார்கள். எனக்கு மகிழ்ச்சி அது. எவ்வளவோ ஆண்கள் பெண்களை ரிஜெக்ட் பண்ணாங்க. அது சரியில்லை, இது சரியில்லை, முடியை இழுத்து பார்த்தாங்க, உனக்கு பாட தெரியல, உங்க அக்காவுக்கு ஆட தெரியலலாம் ரிஜெக்ட் பண்ணாங்க. இன்னைக்கு முடிவெடுக்கிற இடத்துக்கு பெண்கள் வந்துட்டாங்கல்ல. வந்த பிறகு அவர்கள் நமக்கு செய்ததை நாம் அவர்களுக்கு செய்யாமல் இருப்பது தானே அறம். ஆனா அவர்கள் நமக்கு செய்ததை விட 3 மடங்கு இன்னைக்கு செய்யுது. திருமணத்துக்கு முன்னாடியே பேசுறாங்க. பேசும்போது வெளியில அப்பா அம்மாவும் பயந்துக்கிட்டே ஊர்ல இருக்கிற அத்தனை சாமி கும்பிட்டுட்டு நிக்குது. இந்த பையனையாவது இவளுக்கு பிடிக்கணும். வெளியில வந்தோன்னே என்னம்மா சொங்கியா இருக்காங்க. அதுக்கு என்ன பொருள்னே அந்த அம்மாவுக்கு புரியல. ஏம்மா நல்லா படிச்சிருக்கான், என்ஜினியராக இருக்கலாம், அவெல்லாம் வச்ச கொஞ்சம் கூட தேற மாட்டாங்க. 30 வயசுல இன்னைக்கு 90s kids ஒவ்வொரு இளைஞன்ட்டையும் கேட்டு பாருங்க, அத்தனை பேர் உதைப்போடையே இருக்கான். அவங்க சொல்றாங்க, அப்பா அம்மா சொல்றாங்களாம், நீ போய் காதலிச்சாவது கல்யாணம் பண்ணிக்கோன்னு அப்பா அம்மா சொல்றாங்களாம். இதை ஒரு இளைஞன்ட்ட சொன்னா அவன் என்ன சொல்றான், 30 வயசுல சொல்லி தொலைறே, 18 வயசுல நீ சொல்லியிருக்கணும். அது எனக்கு. இவன் 30 வயசுல இனிமே காதலிக்கிறதுக்கு போய் எந்த பொண்ணை கேட்டாலும் bro I am already engaged bro, I am committed bro. ஒரு பொண்ணு கூட கமிட் இல்லாம இல்லைங்க. அவங்க 30 வயசு பையன் என்னங்க செய்வான்? இந்த பிரச்சனையெல்லாம் ராஜா சாருக்கு புரியலன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. இளைஞர்களினுடைய துயரத்தை பற்றி இளம் பெண்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லைன்னா கல்யாணம் எப்படிங்க மகிழ்ச்சியா இருக்கும்னு நான் கேட்கிறேன். ஜேசு வந்து சொன்னாரு, அந்த அவருடைய வீட்டை பத்தி சொன்னார். அவருடைய வீட்டை நான் வாழ்த்துகிறேன். கல்யாண புகைப்படங்களை வைத்து பாருங்கள், அப்பா அம்மாவோட போட்டோ பாருங்க, அவன் என்ன செய்யறதுன்னு தெரியாத மாதிரி ஒரு மாதிரியா இருப்பாங்க. அதுக்கு அடுத்த தலைமுறை இப்போ வர்ற பிள்ளைங்களுடைய ஃபோட்டோஸை பாருங்கள், வெட்டிங் ஃபோட்டோஸ் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். அவர் வீடு அப்படி தான் இருக்கும். ஜேசு நல்ல தம்பி, அவருடைய வீட்டுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லா வீட்லேயும் அப்படி இருக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியுமா? இங்கே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அல்ல ஜேசு அவர்கள். எங்க 3 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வெட்டிங் ஃபோட்டோவில் ஒரு தாத்தாவையும் பாட்டியும் நான் பார்க்குறேன். அவங்க இப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 60 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபோட்டோவில் அவங்க சிரிக்க தெரியாது, ஃபோட்டோக்காரரை முறைச்சு பார்த்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கோம். இந்த ஃபோட்டோவில் அவங்க மகிழ்ச்சியாக இருக்காங்களா இல்லையான்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் ஷோராக சொல்ல முடியும், அந்த தாத்தாவும் பாட்டியும் இன்றைக்கும் தம்பதிகளாகத்தான் இருப்பார்கள் என்று என்னால் சொல்ல முடியும்.
இன்றைய திருமண நிகழ்வுகள் நமக்கு பெரிதும் அளிப்பது மன அழுத்தத்தையே. கலகலப்பாக தொடர்கிறார் திருமதி பாரதி பாஸ்கர் அடுத்த வாரம்.
சார், திருமண மேடை புனிதமான இடம் இல்லையா? அதுக்கு தானே நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்க. கல்யாண பையன், கல்யாண பொண்ணு, அப்பா அம்மா, திருமணத்தை யார் நடத்தி வைக்கிறாரோ அவர் இருக்கணும். 52 எக்ஸ்ட்ரா டிக்கெட் இருக்குது சார் ஸ்டேஜில். பையனுடைய ஃப்ரெண்டு, பொண்ணோட ஃப்ரெண்டு. மங்கள இசையான நாதஸ்வரத்தை கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லிட்டு ஏன் சார் நம்ம ஊரில் தாலி கட்டுறான்? அந்த நேரத்தில் ஏதாவது ஒருத்தர் ஒன்று சொல்லிடுவார், அந்த அவச்சொல் கூட காதில் கேட்கக்கூடாது என்பதற்காகத்தான் கெட்டி மேளம் கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு கல்யாணத்தில் என்ன, இந்த 52 டிக்கெட் மேலே இருக்குல்ல, தாலி கட்டினோன்னா 52 ஊன்னு கத்துது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.